இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விக்ரம் நடிப்பில் வெளியான வீர தீர சூரன் 2 படத்தினுடைய கதையை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். ரவி இவர் வந்து ஒரு உள்ளூர் தாதா. அந்த ஊரில் இருக்கிற கட்ட பஞ்சாயத்து டெண்டர் அது இதெல்லாம் ஒண்டியா செய்கிற, யாரையும் இவரை வந்து எதிர்த்து நிற்கிறதுக்கு யாருமே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லோக்கல் தாதா இவர் ரவி. அவரை வந்து யாரும் பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டாங்க, பெரியவர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவருக்கு ஒரு பையன் கண்ணன்ட்டு. இந்த பையன் எப்படியாப்பட்டவன்னா, இந்த அப்பங்காரன் ஒரு கொலை தான் பண்ணுவான், ஆனால் அந்த பையன் வந்து 6 கொலை பண்ணுறவன். அப்படியாப்பட்ட மோசமான ஆள். அந்த ஊர் எஸ்பி அருணகிரின்றவர் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த லோக்கல் தாதாவை வந்து என்கவுண்டரில் போடணும், இந்த அப்பனும் புள்ளியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏம் பண்ணின்னு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து இவர்கிட்ட ஒரு கேஸ் ஒன்று வருது. அந்த கேஸை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த அப்பனையும் புள்ளியும் தூக்கிடணும், இந்த கண்ணனையும் ரவியும் தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் ஸ்கெட்சு போட்டுன்னு இருக்காரு. இந்த விஷயம் இந்த ரவிக்கு தெரிய வந்தவொடனே இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நம்ம பிள்ளைய கொண்டுடுவானுங்க, அதுக்கடுத்து நம்மளையும் கொண்டுடுவானுங்க, அந்த விஷயம் தெரிஞ்சு போய் எப்படியாவது நம்ம புள்ளைய காப்பாற்றியே ஆகணும், இங்கே இருக்கிற லோக்கல் நம்ம ஆளுங்கள்லாம் ஒன்றும் சரிப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு பழைய கேங்ஸ்டரு, இப்போ அவர் வந்து திருந்தி ஒரு மளிகை கடை வச்சுட்டு வாழ்ந்துன்னு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாப்புல, இந்த மாதிரி லோக்கல் எஸ்பி வந்து என் பிள்ளைய என்கவுண்டர் போட்டு கொண்டுடுவான் பொழுது, தயவுசெய்து அது இல்லாமல் நீ என்னை காப்பாற்றணும், என் புள்ளைய அந்த எஸ்பி என்கவுண்டர் போடுறதுக்கு முன்னாடி நீ எஸ்பியை சாவடிச்சிடணும் அப்படின்ட்டு அவர் இந்த பழைய கேங்ஸ்டர் அவருடைய காளின்றவர்கிட்ட கேட்குறாங்க. இப்போ கடைசியில் காளி வந்து அதை ஒத்துக்கிட்டு இறங்குறாரு. இப்போ வந்து இந்த அப்பாவையும் பிள்ளையையும் லோக்கல் எஸ்பி வந்து என்கவுண்டரில் தூக்குனாரா, இல்லை அதை தடுத்து வந்து அந்த பழைய கேங்ஸ்டர் காளின்றவர் வந்து இதை இந்த கேங்ஸ்டருடைய பையனை காப்பாற்றி எஸ்பியை போட்டு தள்ளினாரா, அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சு இந்த கதை அப்படின்றது தான் விக்ரம் நட்பில் வந்திருக்கிற வீர தீர சூரன் 2. இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப். இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப் வந்து எப்படி சொல்லலான்னா, போய் நம்ம படம் பார்க்குறதுக்கு போய் உட்காடுறோம், படம் ஆரம்பிக்குது. இந்த ஆரம்பித்து படம் ஓடிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு ஒரு கேரக்டராக ஒரு ஒரு கேரக்டராக நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அதுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு அடுத்தது என்ன ஆக போகுது, அடுத்தது என்ன ஆக போகுது, இந்த கதை எதை நோக்கி போகுது, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்ட்டு நமக்கு வரத்துக்குள்ளேயே நம்ம ஒரு முடிவு வரத்துக்குள்ளேயே இன்டர்வல் வந்துடுது. அந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் ஹாப்பை வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டரு அருண்குமார்.
அதுக்கு அடுத்தது வந்து இந்த படத்தில் வந்து ஆக்டிங்கை பற்றி சொல்லணும்னா அந்த படத்தினுடைய ஹீரோ விக்ரமை சொல்லணும். இந்த மாதிரியான கதைக்கு விக்ரமை விட்டா ஆளே கிடையாது. 50 வயசுக்கு மேலே ஆகுது, இன்னத்திக்கும் வந்து அவர் அந்த உடம்பை வச்சுக்கிற அழகாகட்டும், அந்த டைலாக்கை பேசுகிற விதம், ஒரு ஒரு சீனும் உள்வாங்கின்னு அதை அந்த முகத்திலே வெளிப்படுத்துகிற விதமாகட்டும் பிரமாதப்படுத்தியிருக்கிறார் விக்ரம் இந்த படத்தில். அதுக்கு அடுத்தது அவருக்கு அடுத்தது முக்கியமாக சொல்லணும்னா இந்த எஸ்பி கேரக்டரை ஏற்று நடத்தியிருக்கிற எஸ் ஜே சூர்யாவை சொல்லணும். சூர்யாவினுடைய நிறைய படத்தில் அந்த போலீஸ்கார கெட்டப்பை வந்து அவர் எந்த படத்தில் பார்த்தாலும் அது என்னமோ தனித்தனியாக பண்ணுற மாதிரியே ஒரு நமக்கு தோணுது. அதே மாதிரி ஒரு வித்தியாசமான நடிப்பை வந்து இந்த படத்தில் அந்த எஸ்பி கேரக்டரில் கொடுத்துருக்காரு. எனக்கு முக்கியமாக ஒரு இடம் வந்து ஒரு மேடையில் அந்த கோயில் நிகழ்ச்சி ஒன்று நடந்துருக்கு. அந்த மேடையில் வந்து பரிசு கொடுத்துட்டு ஒரு அவசர வேலையாக வந்து கடகடன்னு இறங்கி போயிட்டு காரில் ஏறுற ஒரு சீன் ஒன்று எடுத்திருப்பாங்க. சூப்பராக பண்ணியிருப்பார் அந்த சீனு. அவர் ஏறுற விதமாகட்டும், அது அந்த இடத்துல வந்து கேமரா ஆங்கிள் ஆகட்டும் பிரமாதமாக இருக்கும். நம்ம போலீஸில் வந்து உண்மையிலேயே ஒரு எஸ்பி வந்து எப்படி அந்த பாடி லாங்குவேஜ் பண்ணுவாங்களோ அதை அப்படியே அக்யூரேட்டாக அந்த சீனில் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து இந்த படத்தில் வந்து மலையாளத்திலேருந்து முதல்ல அறிமுகமாயிருக்கும் சுராஜ் வெஞ்சராமுடு. ஒரு சாதாரண ஒரு கேங்ஸ்டருடைய பையன், எந்த மர்டர் பண்ணுறதோ அதை பண்ணுறதோ எதையும் காட்டுறதில்லை, ஆனால் மோசமானவன். இதை வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயும் அவர் பேசுகிற விதத்துலேயும் அந்த டைலாக்லேயே வந்து சும்மா அனாவசியமாக பண்ணிட்டு போகிறாப்புல இவர். அதுக்கு அடுத்தது துஷாரா விஜயன், அவர் தான் விக்ரமுடைய மனைவியாக நடிச்சிருப்பாங்க. ஹீரோக்கும் ஹீரோயின் இவங்க ரெண்டு பேர் தான் ஹீரோ ஹீரோயின். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வயது வித்தியாசம் நம்ம படம் பார்க்கும்போது தெரிஞ்சாலும் அதை வந்து மறக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருடைய ஆக்டிங் வந்து அதை வந்து தெரியாத அளவுக்கு ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. முக்கியமாக துஷாரா விஜயனுடைய அந்த கிளைமாக்ஸ் சீனில் அந்த ஒரு குழந்தைய வச்சு மிரட்டுற மாதிரி ஒரு இடத்துல பண்ணியிருப்பாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை தவிர இந்த படத்தில் வந்து பிரச்சனைன்ட்டு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாப்பை வந்து இந்த அளவுக்கு அட்டகாசமாக பண்ணிவிட்டு இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாப்பை ஆரம்பிக்கும் போது எல்லா டைரக்டரும் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் நடந்த விஷயம், இதுக்கப்புறம் ஒரு பெரிய சம்பவம் நடந்தது, அந்த சம்பவம் என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தை வந்து சொல்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்குக்கு இப்போ போகுது. இப்போது இப்படி போகும்போதே இந்த படம் வந்து ஒரு மாதிரி டவுன் ஆக ஆரம்பிக்குது.
காரணம் வந்து இவங்க இது வரைக்கும் அந்த சொன்ன இதே மாதிரி கதையிலேயே வந்து மீதி இந்த செகண்ட் ஹாப்பையும் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த படம் வந்து வேற லெவலில் வந்திருக்கும். இருந்தாலும் செகண்ட் ஹாப்பும் வந்து இந்த ஃபஸ்ட் ஹாப்புக்கு ஈக்குவல் இல்லைனாலும் செகண்ட் ஹாப்பையும் பிரமாதமாக கொண்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இதில் வந்து முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, எந்த படமும் வந்து கிளைமேக்ஸில் வரும்போது எப்படி ஒரு 30 பேர் வந்து ஹீரோவை அடித்து சாகடிக்க வரும்போது எல்லாரையும் அடித்து தூக்கி போட்டு இவர் எப்படி வெளியில் வருவாரோ அப்படின்ற சீன் வந்து இந்த படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்தே வரல. பரவாயில்லையே எப்படியோ போகுது அப்படின்னு பார்க்கும்போது கிளைமேக்ஸில் வந்துடுது. ஒரு 30 பேர் போட்டு கத்தியில் வெட்டி துப்பாக்கியில் சுட்டு பாட்டில் எடுத்து வந்து குத்தி இவ்வளோ முடிஞ்சும் ஹீரோ வந்து அத்தனை பேரும் இது பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு சம்பவம் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தை கடைசியில் ஒரு நிகழ்த்தி காட்டுறாரு விக்ரம் இந்த படத்தில். அதுதான் வந்து எப்பவும் போல் எல்லா படத்துலையும் இருக்கிற மாதிரி இதில் காமிச்சிட்டாங்க, வேறு வழி இல்லாமல். அது ஒன்று தான் அதில் வந்து நெருடலாக இருக்குது. மற்றபடி இந்த படத்தினுடைய ஒரே நைட்டில் வந்து இந்த கதை நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஒரே நைட்லனா எல்லாமே நைட்டில் வர சீனுங்களாம் பார்க்கறதுக்கு இருட்டில் அப்படியே தெரியாத ஒரு மாதிரி இருக்குமான்ற பிரச்சனையே டைரக்டர் வர வேணாம், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேனி ஈஸ்வரர் வந்து பூந்து விளையாடி இருக்கிறாரு. கேமரா ஒர்க்கில் எல்லா சீனும் பிரமாதமாக வந்திருக்கு. முக்கியமாக அந்த திருவிழா காட்சியை வந்து ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. திருவிழா காட்சியில் இவருடைய குடும்பத்தை தேடி விக்ரம் சுற்றி சுற்றி வர அந்த காட்சி. அடுத்தது வந்து இந்த கிழங்கு விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமும் இன்னொருத்தரும் பண்ணுற அந்த சீன்லாம் வந்து சரியான சீன், கூஸ் பம்பு சீன். அதுக்கடுத்து சூர்யா கிட்ட பேசுகிற சீன் ஒன்று, விக்ரமுக்கும் சூர்யாவுக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு என்ன கேட்டால், ரொம்ப நாளாக வந்து விக்ரமுக்கு வந்து ஒரு சக்ஸஸான ஒரு படம் கிடைக்கல. அந்த குறைய தீக்கிறதுக்காக இந்த படம் வந்திருக்குது. விக்ரம் வந்து ஒரு வெற்றி படத்தை கடைசியாக இந்த படம் மூலமாக நமக்கு கொடுத்துட்டாரு.